குடிச்சிங்களா? கொஞ்சம் செல்லு சரியில்லாதனால வீட்டிலேருந்து லைவ் போட முடில, கொஞ்சம் மன்னிச்சிக்கங்க, வருத்தப்படாதீங்க. அதனால தான் வெளில வந்து போடுறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேந்தங்குடிக்கு வந்தேன். மயிலாடுதுறையிலேருந்து மயிலாடுதுறைக்கு முன்னாடி சேந்தங்குடியிலேருந்து ஒரு லைவ் போடுமேன்னு போட்டேன். வீட்டிலேருந்து போடலாம் பார்த்தா இந்த நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, டவர் கிடைக்கல அதிகமாக. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இருக்கும், நாளைக்கு சரியாயிடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சாப்பிட்டாச்சா? செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடி கிளி சோடி கூட பெருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வர்றவங்க வரலாம், வாங்கள், ஒரு ஆதரவு கொடுங்கள். ஒன்றாம் தேதியிலேருந்து கரெக்டாக எத்தனை எத்தனை மணிக்கு லைவ் போடுவேங்கிறத கரெக்டாக சொல்லிடுறேன். அது வரைக்கும் நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, அதனால் லைவ் போடுறது சொல்ல முடியல. நேரம் கிடைக்கிறப்ப போடுறேன். வெளில வந்தால் லைவ் போடுற மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே இருந்தால் நான் நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, டவரும் இல்லை சுத்தமாக. அதனால் மன்னிக்கவும். கண்டிப்பாக ஒன்றாம் தேதியிலேருந்து எப்பப்போ லைவ் போடுறாங்கிறத கரெக்டாக சொல்லிடுறேன். Okay friends. யாருக்கென்ன பாவம் செய்தேன், ஏன் இந்த தலைவிதி? குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா? ஓஹோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா கொஞ்சம் தமிழில் தமிழில் போடுங்க, தமிழில் போடுங்க அண்ணா. வணக்கம் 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 வணக்கம். கமாண்டு கொடுக்குறது கொஞ்சம் தமிழில் கொடுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். Star Indian star, welcome welcome welcome. Kumar C R E D friends, okay okay star. வணக்கம் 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 வணக்கம். கொஞ்சம் கமாண்டை தமிழில் கொடுங்கண்ணா. என்னடி மீனாட்சி நீ சொன்னது என்னாச்சு? நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சி. டன் டன் டன். யாருக்காக இந்த மாளிகை யாருக்காக? இறைவன் தூது வந்தது, அது இன்னொன்று பாட்டம் பெய்ந்தது. நான் படைத்த பெங்கும் என்பதா? ஏஎன் அண்ணா ஓல்டு இருக்கிறாங்க இருக்கிறாங்கப்பா. ஒரே ஒரு பொண்ணு இருக்காங்க. யூஎன் நான் உங்களை பார்த்திருக்கிறேன். அப்படியா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. எனக்கு வந்து சீர்காழிமா. எனக்கு சீர்காழி. நீங்கள் என்ன ஊருமா?
Good evening, good evening. அப்போ நான் பார்த்து வேறு ஒரு அப்படியாம்மா? Okay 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 okay, பரவாயில்ல பரவாயில்ல. நான் சென்னை. அப்படிங்களா? Okay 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 okay, bye bye. கொஞ்சம் ஆதரவு கொடுங்கம்மா. லைவில் வந்தாலும் என்னோடய வீடியோ பாருங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டும் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணி விடுங்க. நான் சென்னைக்கே கூட வருவேன் அடிக்கடி, அங்கே கூட பார்த்துருக்கலாம் நீங்கள். ஹாய். எஸ்ஏஎல்எல்டி என்ஐ அண்ணா வந்து ஹாய். பேசை songs. Welcome welcome welcome. மறந்துடாமல் எனக்காக நீங்கள் கமெண்ட் கொடுக்குற எல்லாரும் மறந்துடாமல் எனக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒன்றாம் தேதியிலேருந்து எத்தனை மணிக்கு லைவ் போடுறாங்கன்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டு எங்கள் மனைவி வருவாங்க லைவில், மனைவி நானும் சேர்ந்து வருவோம். அன்னைக்கு யார் யார் கமெண்ட் கொடுத்துருக்கீங்களோ எல்லாருக்கும் யாராலும் சொல்கிறேன். லைவில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thanks. என் பேர் ரமேஷ், Pachai Ramesh.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. மாமா hi. Okay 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 okay. Hi friends. Okay, மறந்துடாமல் ஒன்றாம் தேதியிலேருந்து காலையில் ஒரு லைவு, மதியானம் ஒரு லைவு, நைட்டு ஒரு லைவ். கண்டிப்பாக இந்த Pachai Ramesh உங்களுக்காக கண்டிப்பாக வருவார். என்னோடய வீடியோ பாருங்கள். எப்படி காமெடி இன்னும் பண்ணணும்னா சொல்லுங்கள், எதை கமெண்டில் சொல்லுங்கள், காமெடி பண்ணுவோம். இன்னும் சிரிக்க வைக்கணும் தான் என்னோடய ஆசை. நானே சோகமாக இருந்தாலும் வாழ்க்கையில் எல்லோரும் சிரிக்கணும்னு ஆசைப்படுவேன். யாருமே என்னை பொறுத்தளவுக்கு சோகமாகவே இருக்கக்கூடாது. நான் வாழ்க்கையில் நான் சோகமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் எல்லாருமே சிரித்த மாதிரி இருக்கணும், சிரிக்கணும், உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும். அதுதான் என்னுடைய விருப்பம், என்னோடய ஆசையும் கூட. பாய். நைட்டு ஒம்பது மணிக்கு டவர் இருந்தால் உங்களுக்கு லைவில் வரேன். Bye friends. Okay, எல்லாம் ச சந்தோஷமாக போய் காப்பி குடிங்க, டீ குடிங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு குடிங்க. Okay, bye.